அனைவருக்கும் நட்புடன் எனது அன்பான வணக்கம். இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்க அப்படின்னா, தேனி மாவட்டம் தேனியிலிருந்து சரியாக 25வது கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள ஒரு அழகான நெல்லித்தோப்பு மற்றும் மாந்தோப்பு தாங்க இப்போ நம்ம பார்க்க வந்திருக்கோம். இந்த நெல்லித்தோப்பில் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் 36 ஏக்கருங்க. இந்த 36 ஏக்கரில் வந்து பார்த்தீங்கன்னா அதாவது சப்போட்டா இருக்குது, நெல்லி இருக்குது, மா இருக்குது, தென்னை இருக்குது. அது இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா சந்தன வேம்பு, சந்தன மரம் வந்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த நெல்லிக்காய் தோப்பில் இருக்குங்க. இது எல்லாமே வந்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்துட்டு இப்போ காரில் போய்கிட்டே வந்துக்கிட்டு ஷூட் பண்ணுறனால வீடியோ வந்துக்கிட்டு உங்களுக்கு கொஞ்சம் வேகமாக போகிற மாதிரி தெரியும். இதை நான் நிப்பாட்டியும் ரொம்ப அருமையாகவே வந்துட்டு எடுத்திருக்கீங்க. சூப்பராக இருக்குங்க. இந்த இடத்த பார்க்கும்போதே தெரியும் உங்களுக்கு மேற்கு தொடர்ச்சி மலைக்கு கீழே நல்ல இயற்கை எழிலோட ரொம்ப அற்புதமாக சூப்பராக அமைச்சு கொடுத்துருக்காங்க இந்த நெல்லித்தோப்புலங்க. இந்த தோப்பில் வந்து பார்த்தீங்கன்னா தார் ரோட்டில் இருந்தே வந்துட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் கார்லேயே போய்க்கலாம். காரில் போனாலும் சரி, பைக்கில் போனாலும் சரி, இல்லை டாரஸ் லாரியே வந்துக்கிட்டு இதுக்குள்ளே போகும். அந்தளவுக்கு வந்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப அருமையாகவே வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த தோட்டத்தை வந்துக்கிட்டு அமைச்சு கொடுத்துருக்காங்க. எந்த தோட்டத்துலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா காரோ டூ வீலரோ உள்ளே போக அனுமதிக்க மாட்டாங்க. இன்னொன்று உள்ளே போகவும் முடியாது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே வந்துக்கிட்டு ஒரு 23 அடி பாத வசதி போட்டு ரொம்ப அருமையாக உங்களுக்கு பாத வசதி மற்றும் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு மரத்துக்கும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து சொட்டு நீர் பாசனம் வந்துட்டு கொடுத்துருக்காங்க. எல்லா பக்கமே சொட்டு நீர் தான். நீங்கள் பார்க்கும்போது தெரியும், ஒவ்வொரு மரத்துலையும் சொட்டு நீர் தான். இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு மாங்க, மாவும் சப்போட்டாவும் இதில் இருக்குங்க. ரொம்ப ஒரு அருமையான இடங்க. இந்த வீடியோ வந்துட்டு பார்த்துட்டு வாங்க விரும்புகிறவங்க, இயற்கை எழிலோட ஃபார்ம் லேண்டை யூஸ் பண்ணி இங்கேயே செட்டில் ஆகி நம்ம இருக்கலாம்னு நினைக்கிறவங்க வாங்குறவங்களுக்கு சரியான ஒரு ப்ராப்பர்ட்டிங்க. நல்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராப்பர்ட்டி. ஒரு ஏக்கரோட விலை வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே கம்மிங்க. 14,50,000 ரூபா தாங்க நம்ம சொல்கிறோம். ஒரு ஏக்கரின் விலை 14,50,000. இது நிர்ணய விலையில் உங்களுக்கு குறைத்து பேசி வாங்கி தரப்படும். மொத்தம் 36 ஏக்கருங்க. 36 ஏக்கரு. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃப்ரீ சர்வீஸு, ஒரு போரு எல்லாமே இருக்குது. 600 அடியில் போர் போட்டிருக்காங்க. 600 அடியில் கிட்டத்தட்ட 450 அடியில் 400 அடியில் தண்ணி கிடச்சிருக்குங்க. ரொம்ப அருமையான இடங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நல்ல வெயில் காலம், வெயிலில் தான் நான் ஷூட் பண்ணியிருக்கேன். ஆனால் பாருங்கள், இயற்கை எழில் எவ்வளோ அருமையாக இருக்குன்னு. இயற்கை நம்மளுக்கு வந்துட்டு கொடுத்ததே வந்துட்டு பார்த்திங்கன்னா அந்த அழகுகளை தான் கொடுத்துருக்கு. அது கடவுளுக்கு தான் நம்மளுக்கு நன்றி சொல்லணும். மொத்தம் 36 ஏக்கர். ஒரு ஏக்கரின் விலை 14,50,000 ரூபாய். இது நிர்ணய விலையல்ல, சிறிதளவு குறைத்து பேசி வாங்கி தரப்படும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.